ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வண்ணமுக வெண்ணிலவில் கன்னியிளமானே, வண்ணமுக வெண்ணிலவில் கன்னியிளமானே, வண்டு வந்ததப்படியோ கன்னியிளமானே, வண்டு வந்ததப்படியோ கன்னியிளமானே. வரம் தருவார் வக்கிர குரு. இந்த வரம் என்ன வரம் கன்னி ராசியிலே பிறந்த பெண்களுக்கு அள்ளித்தரப்போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். கன்னி ராசி என்பது வந்து பெண்களுக்கே உரித்தான ஒரு லக்கணம். அதாவது ஆண் பெண் என்று சித்தரிக்கக்கூடிய வகையில இரண்டு ராசிகள் மட்டும் அமைய பெற்றிருக்கின்றது. ஒரு ராசி கன்னி ராசி, அது கன்னி பெண்ணை குறிப்பதாக அது அமைந்திருக்கும். மற்றொரு ராசி கும்பராசி, அது ஆணை குறிப்பதாக அமைந்திருக்கும். இந்த இரண்டும் மனித உருவத்தை போன்ற தோற்றத்தை வானமண்டலத்தில் கொடுப்பதாக அந்த ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால ரிஷிகள் பார்த்து குறிப்பு எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த அமைப்பு மற்ற எந்த ராசிகளுக்கும் கிடையாது. இதுல கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்க ராசியே கன்னியாக அமைந்திருக்கின்றது. ஆக இந்த ராசியிலே பிறந்த பெண்களுக்கு குரு பகவான் ஏற்கனவே அட்டமத்தில் இருந்து பாக்கியத்திற்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். அவர் வந்து சின்ன சில சில யோகங்களை கொடுத்து கொண்டுதான் வருகின்றார். அந்த கட்டத்திலே அந்த பாக்கியத்திலிருந்து பத்தாம் வீட்டுக்கு எத்தனிக்கின்ற வேளையில் அந்த பயணம் அடுத்த பயணத்தை நோக்கிய பாதையிலே வக்ரம் என்ற ஒரு கணக்கு ஏற்படுகின்றது. அதாவது மிருகசீரிசம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பயணம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பயணம் முடிந்துவிட்டால் அடுத்து மூன்றாம் பாதம் மிதுன மிதுன ராசி ஆகிவிடும், உங்களுக்கு பத்தாம் வீடாகிவிடும். இதற்கு இடையிலே அவர் அந்த மிருகசீரிசம் ரெண்டாம் பாதத்திலேயே வக்கரம் ஆகின்றார். இது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா யோகம். நான் பத்தாம் இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா இந்த பாக்கியத்தில் உள்ள யோகம் சற்று குறையும், வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் பாதிக்காது, சற்று குறையும். அந்த குறைவதற்கு முன்னாலேயே ஒரு திடீர் திருப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவிலே அவர் வக்கிரம் அடைகின்றார். இந்த வக்கிரம் என்பது பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேதியில மிருகசீரிச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல வக்கிரம் தொடங்குகிறது.
அதனைத் தொடர்ந்து இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேதியில மிருகசீரிசம் ஒன்றாம் பாதத்திலே வக்கரிக்கின்றார். ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரோகிணி நட்சத்திரம் நான்கில் வக்கரமாகின்றார். இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வக்கரமாகின்றார். நிறைவாக பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது பிறக்கப் போகின்ற புது வருடம் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலே பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதியன்று ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வக்கரம் நிறைவு பெற்று மீண்டும் யூட்டர்ன் அடித்து நேர்கதியிலே திரும்புகிறார். ஆக பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள நூற்றி இருபது நாட்கள் பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கன்னி ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த பலாபலன்கள் எதை எந்த மாதிரி கொடுக்க போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டில் அவர் வக்கரிக்கிறாரு. இவருடைய ஆதிபத்திய விசேஷம் என்னன்னு கேட்டோம்னா, உங்களுக்கு உங்களை பொறுத்த மட்டும் நான்கு ஏழுக்கு உடைய கிரகம். நாலாம் வீடு என்பது தாயாரை குறிக்கும், உங்களுடைய சுகத்தை குறிக்கும், உங்களுடைய கல்வியை குறிக்கும். வண்டி வாகனங்கள், வீடு, சுகங்கள் எல்லாத்தையும் குறிக்கும். அதே சமயத்தில் ஏழாம் வீடு என்பது நண்பர்கள், கூட்டாளிகள், முக்கியமாக கணவனை குறிக்கும். அதோடு மட்டுமல்ல, சில கண்டங்களையும் அது கூடும் ஏழாம் வீடு என்பதனால். கன்னிராசி என்பது உபய வீடு. உபய வீட்டுக்கு உபத்திரத்தை கொடுப்பவர்களே ஏழாம் இடத்துக்காரன் தான். உபய ராசி உபய லக்கணங்களுக்கு உபத்திரம் என்றால் கஷ்டங்களை கண்டங்களை கொடுப்பவரே ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரன் தான் கொடுப்பான். இதுதான் இயற்கை நியதி. சரராசி லக்கணம், சரராசி சரலக்கணத்துக்காரர்களுக்கு பதினோராம் வீடும் பதினோராம் வீட்டில் இருக்கும் கிரகங்களும் சிரமத்தை கொடுப்பார்கள். ஸ்திர லக்கணம் ஸ்திர ராசியிலே பிறந்தவாளுக்கு ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகமும் ஒன்பதாம் வீட்டுக்காரரும் சிரமத்தை கொடுப்பார்கள், கண்டத்தை கொடுப்பார்கள். உபயராசி உபய லக்கணத்திலே பிறந்தவாளுக்கு ஏழாம் வீட்டுக்காரர் ஏழாம் இடத்திலே இருக்கின்ற கிரகம் கண்டங்களை கொடுப்பார் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அதாவது பாதகஸ்தானம் என்று பெயர் அதுக்கு. இப்ப பாதகாதிபதியாகவும் இந்த குரு விளங்குகின்றார். பாதகாதிபதி என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, அந்த நண்பர்கள் மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக, கணவன் மூலமாக, பெற்ற தாய் மூலமாக கூட சில பாதகங்கள் கிடைக்கும்.
பெத்ததாயி பிள்ளைக்கு ஏதாவது கெடுதல் பண்ணுவாளான்னா கெடுதல் பண்ண மாட்டா. அவளை பொறுத்த மட்டில் அவளுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறது போலவும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது போல, அது அப்படித்தான் இருந்துச்சு அந்த காலத்தில். அதனால் அப்பப்போ உங்களுக்கு வந்து அறிவுரையை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால சீன்னு போயிடும், தொல்லையாக போயிடும். அதே போல தான் கணவன் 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 வீட்டாரும் உங்களுக்கு சும்மா டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த டார்ச்சர்னால மனசு வேதனை அடையும், மன உளைச்சல், சங்கடம், குழப்பம், வில்லங்கம், தலைவலி எல்லாமே வரும். ப்ரெஷர் முத கொண்டு வந்துடும். எத்தனை தடவை தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற கணக்கில் அது பிபி ஏ ஏறக்கூடிய கட்டம் கூட வந்து. இப்படித்தான் கண்டாதி கண்டங்களை கொடுக்கின்ற கட்டம் இது. ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனாக விளங்குவதனாலும் நாலாம் இடத்துக்கு சொந்தக்காரராக விளங்குவதனாலும், நாலாம் இடத்துக்கு சொந்தக்காரன் வந்து கெட்டது செய்யப்படாது. இங்கே சுப ஆதிபத்தியம் பெறுகின்ற காரணத்தினால அவரும் சிக்கல்களை கொடுப்பார். ஆக நாலு ஏழுக்குடைய கிரகம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே வந்து சிரமத்தை கொடுத்தாரான்னா சிரமத்தை கொடுக்கல. இந்த சிரமங்களால் சில அனுபவத்தையும் சில நன்மைகளையும் அவர் கொடுத்தார். இப்ப என்னன்னு சொன்னா, கஷ்டங்களாலே சில பேருக்கு வந்து அனுபவ பாக்கியமும் சில நன்மைகளும் விளைஞ்சிரும். இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு பழமொழி, ஜோதிட பழமொழி உண்டு. அதற்கேற்றாற் போல சில சமயங்கள்ல தாயானவள் இருக்கின்ற காரணத்தினால தாயின் சில உபச்சாரமும் தாயினுடைய டார்ச்சரும் கூட சில சமயங்கள்ல நல்லதாக முடிந்து. அதே போலதான் கணவன், நண்பர்கள், கூட்டாளிகள் மூலமாக இப்படி இருக்கின்ற கட்டத்துல இந்த குரு பாக்கியத்துல வந்து சில நன்மைகளை கொடுப்பதோடு சில சிக்கல்களையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார், இல்லைன்னு சொல்லலை. அப்படி அந்த சிக்கல்களை கொடுத்து கொண்டு வந்த அந்த குரு பகவான் தன் த இயற்கை தன்மையை மாற்றி அமைக்கின்ற கட்டம்தான் வக்கிரம் என்பது. இந்த வக்கிரத்தினாலே தன்னுடைய இயல்பு நிலையிலே மாற்றம் கொண்டு உங்களுக்கு சிரமத்தையே யோகமாக வழங்குகின்ற காலகட்டம் அதுதான் இந்த வக்கிர குரு. என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாக பெண்களை பொறுத்தமட்டில் என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வந்தீர்களோ, சில விஷயங்களை சொல்ல முடியாமல் இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டங்களுக்கு அது தானாகவே விடைபெறச் செய்யக்கூடிய காலகட்டமாகும் இந்த குரு, வக்கிர குரு. ஏனென்றால் அது தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டு விட்டார். ஆகையினாலே அதுவே உங்களுக்கு யோகமாக மாறி விடுகின்றது. எந்த நண்பரால் உங்களுக்கு சிக்கல் வந்ததோ அதே நண்பரால் அது யோகமாக மாறிவிடும். உங்களை கெடுக்க வேண்டும் என்ற கட்டத்தில் கூட்டாளிகள் செய்யக்கூடிய சில கைங்கரியங்கள் உங்களுக்கு நன்மையாக மாறிவிடுகிறது. இதுதான் அந்த அற்புதமான ஒரு காலகட்டம்.
ஆக ஒன்பதாம் இடத்திலே இருந்து வந்த காரணத்தினால தோப்பனாருக்கு சில இடைஞ்சல்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் எல்லாம் சந்தித்து வந்த அவருக்கு இந்த காலகட்டத்திலே முழுமையான யோகத்தை கொடுப்பதாக அது அமைந்துவிடும். எதிர்பாராத லாபம், யோகம் இவைகள்லாம் கிடைக்க பெறும் பெறுகின்ற கட்டம். இனி வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல வக்கிரம். ஆகையினாலே நினைத்த யோகம் நினைத்த மாத்திரத்தில் கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு வல்லமை. ஒரு உதாரணமாக, இந்த வேலை கிடைச்சா நல்லா இருக்கும், அதுக்குண்டான ஒரு மாற்றங்களே வல்லையே என்று நினைத்து கொண்டு வந்த சில பேருக்கு அதே வேலை அதே உத்தரவோடு வருகின்ற ஒரு காலகட்டமாக விளங்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட வகையில் கை கெட்டியது வாய்க்கெட்டாமல் சில பேருக்கு போயிருக்கும். அவைகளும் மாறி நிலையான ஒரு யோகத்தை தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அது விளங்கும். அந்த வரன் வந்து விடுபட்டு போனதனால அங்கே உள்ள சில சிக்கல் அபாயங்கள் அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். இதுக்கு பின்ன இன்னொரு வரன் வந்து உங்களை வந்து ரொம்ப காதலிக்கவோ அல்லது கட்டாயம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற உறுதி மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய அந்த கட்டம் இப்பொழுது நிறைவேறிவிடும். அந்த சான்ஸ் அவருக்கு கிடைக்குது, யோகம். இங்கே கெட்டது உங்களை விட்டு விலகி போய்விட்டது. அந்த கெட்டது என்று தெரியாமல் நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டு இருப்பீங்க. சே, நல்ல வரன் இப்படி ஆயிடுச்சே கடைசியில் அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பட்சத்தில் அது கொஞ்சம் ஒரு சின் பின்னால் ஒரு செய்தி வந்து சேரும். செய்தி வந்து சேரும்போது நல்ல வேளை தப்பிச்சோம், கடவுள் பார்த்து காப்பாற்றிட்டாரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு தெரிய வரும். ஏற்கனவே ஒரு முன்னா போன வருஷம் ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறேன். அதாவது பயணத்தில் ஒரு கிராமத்துக்கு போயிருக்கிறார் ஒருத்தர். அங்கே போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்புறச்சே ஒரே ஒரு பஸ்ஸு தாங்க இருக்குது, அந்த பஸ்ஸை விட்டாச்சுன்னா வேறு பஸ்ஸு கிடையாது அப்படின்ட்டாங்க. அந்த பஸ்ஸு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாலே வரும் பின்னாலே வரும், எதுக்கும் நீங்கள் முன்னால் போய் இருந்து நின்றுக்காங்க அப்படின்ட்டாங்க. முன்னால் போய் நின்றுட்டாரு. அவர் பஸ்ஸு வர்றதுக்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாலே போய் காத்து காத்திருக்கிறார். பஸ்ஸும் வந்துச்சு. பஸ்ஸு ஃபுல்லாக கும்ம அதாவது பஞ்சை தெளிச்சதோல தெளித்து முன்னாலே பின்னாலே தொங்கிக்கிட்டு போகிறாங்க. பஸ்ஸு இந்த இடத்துல இவர் கையை நீட்டினார், நிற்காமல் போயிடுச்சு. இவர் கடவுளை படாத பாடு என்னென்னமோ திட்டி குமுறி தீர்த்துட்டார். தீர்த்துட்டு எங்கே இந்த கிராமத்தில் நான் எங்கே போய் படுப்பேன், என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் வாசலில் போய் படுத்து தூங்குறார். அது பழைய கோவில், பழங்காலத்து கோயில், பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, கொசு தொல்லை, பயங்கரமான கடியில் மறுபடி மறுபடியும் அந்த இறைவனை சபித்து கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஒரு வழி அந்த அந்தான்னு விடிஞ்சிருச்சு. மறுநாள் காலையில் பேப்பர் தச்சையெல்லாம் பேப்பர் கடையில் தொங்குற ஒரு பேப்பரை வாங்கி படிக்கிறாரு. இந்த போன பஸ்ஸு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, கடவுளே நீ காப்பாற்றுறதுக்காகத்தான் இப்படி நீ ஏற்ற ஏன் அந்த பஸ்ஸை நிற்க விடாமல் கூப்பிட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லி அதே சபித்து அந்த வாயளவு எந்தெந்த இதெல்லாம் சொல்ல முடியுமோ அப்படி திட்டு குமுறினவர் கடவுளை அப்படி மறுபடியும் புகழ்ந்து பாடுறார். அது போல இது ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொன்னேன். இந்த மாதிரி எல்லாம் சில சம்பவங்கள் சில பேருக்கு நடக்கும். உங்களுக்கு அந்த கெட்டது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக இறைவனாகவே அதை தள்ளி வச்சிருவார். இந்த தள்ளி வைக்கப்படும் பொழுது மனசு ரொம்ப வேதனைப்படும். வேதனைப்பட்டு ரொம்ப சிரமத்தில் இருப்போம். அது கொஞ்ச காலம் கழிச்சு தான் அந்த செய்தி கிடைக்கும். இது நல்லது அல்ல, இது ரொம்ப மோசமான ஒரு பேர்வழி அப்படிங்கிறது தெரிய வரும் பொழுது ரொம்ப சந்தோஷத்தில் மிதப்பீங்க. இப்படியெல்லாம் கடவுளை திட்டிட்டமேன்னு கூட எண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல இருந்து இப்போ உங்களுக்கு காப்பாற்றி நல்ல யோகமாக வரவழைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வக்ர குருப்பெயர்ச்சி நூற்றி இருபது நாட்களுக்குள்ள நல்ல சிறப்பான வரனாக வந்து சேரும். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அன்பு பாசம் இந்த மற்றதெல்லாம் மற்றவாளுக்கு தெரியாமல் இருந்துச்சு, அதெல்லாம் தெரிய வந்து இப்போ உங்களோடு ரொம்ப ஒட்டி உறவாட துடித்து கொண்டு இருக்கின்றார்கள். உங்களுடைய உறவினர்களும் சரி, நண்பர்களும் சரி, உங்களை தூசித்தவர்களும் சரி, அதாவது பகையாளிகளாக தூசித்து பகையாளியாக போயிட்டவங்களும் சரி, இப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு வந்து இப்போ கைகூடி உதவி வருவார்கள், உறவு கொள்ள வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அதே போல் கணக்கு வழக்கில் சொன்னீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். நான் அதெல்லாம் பத்து பைசா என் பைசாவும் விட மாட்டேன், உன் பைசாவும் என்கிட்ட வேண்டாம் அப்படின்னு தான் பேசுவீங்க. கடைசியில் எல்லாத்தையும் கொடுத்து முடிக்கும்போது விட்டு கொடுத்து விடுவீர்கள். அதாவது மிச்சம் நூறு ரூபா கொடுக்க வேண்டியிருக்குன்னு கணக்கு முடிக்கும்போது சரி சரி அதோட முடிச்சுக்கோ, இருக்கட்டும், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து விடுவீர்களா? அதாவது என்னன்னு சொன்னால் உங்கள்கிட்ட வந்து உண்மையை ஒழிக்காமல் சொல்லணும். சொல்லியாச்சுன்னா நீங்கள் பரிசு கொடுப்பீர்கள் அல்லது ஏதாவது ஒன்று அவங்களுக்கு உதவி செய்வீங்க. உண்மையை மறைத்து விட்டால் கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். அப்படிப்பட்ட குணம் உங்களுக்கு எப்பயுமே உண்டு. பெத்த தாயாக இருந்தாலும் சரி, உண்மையை சொல்லணும்னு எதிர்பார்ப்பீங்க. இதுதான் கன்னிராசி பெண்கள்கிட்ட உள்ள அது நல்ல குணமும் அதுதான், கெட்ட குணமும் அதுதான். ஏன்னா சில பேர் சில தகவலுக்காக பொய் சொல்லியிருப்பாங்க. அந்த பொய் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பிறகு உண்மையை சொல்லுவோம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அது உங்களை கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நீங்கள் உண்மையை எதிர்பார்க்குறீங்க, அது ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். உண்மைக்கு நேராக யாரும் பேசும்போது பொங்கி எழுந்துருவீங்க, அது ம ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். சில இடங்களில் பொய் தான் சொல்ல வேண்டியது இருக்கும், அதுவும் உங்களால் பொறுத்துக்கிட முடியாது. எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் உண்மையை சொல்ல வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதுதான் உங்களுடைய மைனஸ் பாயிண்ட். அந்த உண்மையை சொல்லியிருந்தால் அந்த இடத்துல வந்து பல பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறதுனால ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட பொய் சொல்ல வேண்டிய நிலைமை இருந்திருக்கும். அதை புரிந்து கொள்ளாமல் அவரையும் கடிந்து கொண்டு விட்டு விடுவீர்கள். அது உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட்னு பேர். ஆக தன் பற்று பாசம் எல்லாம் மனசுக்குள்ளே வச்சிருப்பீங்க, வெளியே காட்ட மாட்டீங்க.
எல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும். பெத்த தாய்க்கு உங்களுக்கு அடிக்கடி சண்டை வந்துடும், சண்டை வந்துடும். ஆனாலும் உங்கள் தாயை பற்றி வேற வெ வெளியாட்கள் யாரும் சொன்னாங்கன்னா கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். அது தாய்க்கு மகளுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள விஷயம், நீ எதுக்கால தலையிடுற அப்படின்னு சண்டை போயிடுவீங்க. அதே போல் உங்கள் அம்மாட்ட வந்து உங்களை பற்றி யாராவது குறை சொன்னாங்கன்னு சொன்னால் உங்கள் அம்மாவும் சண்டைக்கு போயிடுவாங்க. ஏன்னா என் மகளை பற்றி நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போயிடுவாங்க. தாய்க்கும் மகளுக்கும் உண்டான பாச பிணைப்பு போராட்டம் என்பது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் உங்க கூட. ஆக எதையும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். உரிமையை விட்டு கொடுக்காத பெண்கள் கன்னி பெண்கள், கன்னி ராசியிலே பிறந்த பெண்கள். ஆக அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாட்களும் சொர்க்கமாக விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகமாகும். அடுத்து ரெண்டாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார், வக்கரிச்சு இருக்கிறார். ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல வக்கரிச்சு இருக்கிறது வந்து அது நல்லதுதான். அது நல்லதாக இருக்கின்ற காரணத்தினால வரா கடன் என்பது உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். கொடுத்து மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, நீங்களும் கேட்டு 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 சலிச்சு போயிட்டீங்க, வந்த பாடில்லை, இந்தா அந்தா அப்படிங்கிறாரே தவிர வந்த பாடில்லை. அப்படிப்பட்ட பணம் உங்களுக்கு இந்த நூத்தி இருபது நாட்களுக்குள்ள தேடி வந்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட யோகம் நடக்கும், அதிசயம் நடக்கும். அதுவும் வட்டி முதலும் சேர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கட்டமாக விளங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், ஏன்னா மன்னி பிரச்சனை, அந்த கணவன் சம்பந்தப்பட்டவருடைய கூட பிறந்தவங்களுடைய பிரச்சனைகள், அந்த தாய் தகப்பன், அந்த கணவனுடைய தாய் தகப்பன் சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அவைகளெல்லாம் மாறி உங்களை வந்து நல்ல மதிப்பு மரியாதையோடு பார்க்கக்கூடியதாக அமையும். நீங்களே நம்ப முடியாமல் இருப்பீங்க, இது ஏதாவது வேஷம் போடுறாங்களான்னு கூட என்ன தோன்றும். அந்த அளவுக்கு எல்லாமே மதிப்பு மரியாதை உயரும். குடும்பம் சீரோடும் சிறப்போடும் விளங்கும். தனம், குடும்பம், வாக்கு, வாக்கு சுத்தம் எப்பயுமே உங்கள்கிட்ட இருக்கும். அதில் வந்து எதுவுமே சொல்ல, எந்த கிரகம் எங்கிட்டு போனாலும் வாக்கு சுத்தம் உங்கள்கிட்ட இருக்கும். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு உடைய சகோதரி, இளைய சகோதரி அல்லங்கில் இளைய சகோதரனுக்கு திருமணமாகாமல் இருந்து வந்த அவர்களுக்கு இப்ப நல்ல வரன் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த வரன் கிடைக்க பெற்றதனாலே குடும்பத்தில் வந்து சுபகாரிய பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டிருக்கும். அதன் மூலமாக சுப காரிய விஷயங்களுக்காக மாறி மாறி நீங்கள் அலைந்து வர வர வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதோடு உங்களுடைய குடும்பத்திலே, அதாவது மூன்றாம் வீடு இளைய சகோதரன் மட்டுமல்ல, தைரியம், வீரியம், பராக்கிரமம், அதோடு போகம் என்ற க கருத்தையும் குறிக்க வேண்டும். குடும்பத்திலே கணவன் மனைவி அந்யோன்ய நட்பு உங்களுக்கு மிக பிரகாசமாக விளங்கும். ஆகையினால இந்த போக சுகம், தாம்பத்திய சுகம் வலுவாக அமையப் பெறுவீர்கள். அடுத்து நாலாம் இடத்திற்கு அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். தாயாருக்கு ஏற்பட்ட நோய் நொடிகள் விலகிவிடும். நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல வக்கரமாய்த்தான் இருக்கார். நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல சாதாரணமாக இருக்கும்போது தாயாருக்கு கொஞ்சம் நோய் நொடி இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் வக்கரம் பெற்றதுனால அந்த நோய் நொடிகள் விலகிவிடும். தாயார் ஆரோக்கியம் பெறுவார்கள். கற்ற கல்வி உங்களுக்கு உபயோகமாக விளங்கக்கூடிய கட்டமாக இது விளங்கும். அதே போல வண்டி வாகனங்கள் மாற்றி அமைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப கண்டிப்பாக மாற்றி அமைக்கலாம்.
சில பேர் வந்து இருக்கிற ஸ்கூட்டியை கொடுத்துட்டு வேற வண்டி வாங்கலாம்னு நினைப்பாங்க. சில பேர் இது வரைக்கும் வண்டியே வாங்கலை, இப்போ வண்டி வாங்குவோம்னு நினச்சா இந்த நூற்றி இருபது நாட்கள் ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து வண்டி வாங்குங்க, நல்லபடியாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து கார் வாங்கக்கூடிய யோக அமைப்பெல்லாம் இருக்கின்றது. சில பேருக்கு கட்டடம் கட்டி குடியிருக்கக்கூடிய வாய்ப்பு. சில பேர் இந்த கன்னி ராசியை பொறுத்த மட்டும் பெரும்பாலும் சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை விட கட்டியிருக்கிற வீட்டை வாங்கி திருத்தி அதில் போய் குடியிருக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் உங்க வீட்டில் வந்து கேது என்பவர் ஏற்கனவே இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஆகையினால கேது இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் உடைந்த, அதாவது பாழடைந்த ஒரு வீட்டை வாங்கி அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி மீண்டும் அது புதுப்பிக்கப்பட்டு நல்லபடியாக நாகரிகமாக ஆக்கி புதுசாக குடியேறக்கூடிய பால் காய்ச்சக்கூடிய யோகம் எல்லாம் உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். கன்னி ராசியில பிறந்த பெண்களை பொறுத்த மட்டும் குழந்தை பாக்கியம் இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குன்னா கூட இந்த ஆண்டு இந்த நூத்தி இருபது நாட்குள்ள நல்ல செய்தி உங்களுக்கு கிட்டும். அது நல்லபடியாகவே அமையும். குழந்தை பேர் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் அது வந்து நிறைய பேருக்கு வந்து நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக விளங்கும். அந்த பூர்வ புண்ணிய வகையில இருந்து வந்த குழப்பங்கள் விலகிவிடும். அதே போல சொந்த பந்தங்களால் ஆதரிக்கப்படுவீர்கள், போற்றப்படுவீர்கள், உயரப்படுவீர்கள். சமுதாயத்திலே ஒரு அந்தஸ்து கிடைக்கப் பெறுவீர்களாக இந்த காலகட்டம் விளங்கும். ஆறாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த கடன் காட்சிகள் வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே அடங்கும். நிச்சயமாக கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது இந்த நூற்றி இருபது நாட்களில் ஏதாவது ஒரு புதிய ஸ்கீம் ஏதாவது கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக நல்ல வரவுகள் கிடைக்கப்பெற்று உங்கள் மொத்த கடனில் பாதி கடன் அடைக்கக்கூடிய ஒரு வழிவகை இந்த காலத்தில் உண்டு. இஎம்ஐ இஎம்ஐன்னு கட்டி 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 நொந்து போனவங்களுக்கு இப்போ வந்து நூற்றி இருபது நாட்குள்ள ஒரு பெரிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. சில பேருக்கு அதிர்ஷ்டமாகவே சில யோகங்கள் வந்து கிடைக்கப்பெறலாம். ஆகையினால சில பேருக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து கடன் முற்றிலும் அடைபடக்கூடிய காலகட்டமாக விளங்கும். குருதசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ரொம்ப பொற்காலமாக கூட விளங்கும். அதை நோய் நொடிகள் விலகும், வழக்கு வம்பு தும்புகள் திசை திரும்பி உங்களுக்கு சாதகமாக அமைந்துவிடும். அதாவது எதிரிகளை பந்தாடக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. உங்க இப்போ உங்க கையில கிடைச்சிருக்கு பந்தாடக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏழாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கணவன் சில தவறான பழக்க வழக்கங்களுக்கு போய்கொண்டு இருக்கின்றார். இந்த நூத்தி இருபது நாட்களுக்குள்ள அது உங்களுக்கு தெரிய வந்துரும். ஆகையினால அதை கொஞ்சம் பெருசுபடுத்தாமல் நிதானமாக கடைபிடித்து ஆத்திரப்படாமல் சரி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏழாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல போய் வக்கரிச்சிருக்கிறாரு. ஆகையினால கணவன் சில சபல புத்தி ஏற்பட்டு சில காரியங்களில் இறங்கியிருப்பார். அதன் மூலமாக அவருக்கு சில நோய் நொடிகள், சங்கடங்கள், வில்லங்கம் எல்லாம் உண்டாகி இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நூற்றி இருபது நாட்களுக்குள்ள அதை வந்து சரி பண்ணி திருத்தி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் புதிய வாழ்க்கை தொடங்குகின்ற ஒரு வாய்ப்பும் உருவாகின்றது. அதே போல நண்பர்கள் சில பேர் வந்து உங்களை விட்டு பிரிய நேரலாம், புதிய நண்பர்கள் சேரலாம், இப்படியெல்லாம் இருக்கின்றது. பழைய நண்பர்கள் வந்து நீங்கள் கொடுத்த காசு கொஞ்சம் கேட்கும்போது மனசு விகாரப்பட்டு கொஞ்சம் விலகியும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் அந்த உற்ற நண்பன் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதே இப்போ அதை அடுத்து கூட்டாளிகளை பொறுத்த மட்டும் உங்கள் ஏமாற்ற முயற்சி செஞ்சிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் தெரிய உங்களுக்கு தெரிய வரும். அதன் மூலமாக உஷாராகி உங்களுடைய அந்த தொழிலை, ஒரு வியாபாரத்தை காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் உண்டு. ஏழாம் அதாவது எட்டாம் இடத்திற்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால் ஆயுள் பாவம் நல்லாக நல்லபடியாக இருக்குது. கெட்ட பேர் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட கெட்ட பேர் விலகிவிடும். ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே அவர் இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு ஏதாவது ஒரு வகையில யோகம் கிடைக்கக்கூடியதாக அமைகின்றது. பத்தாம் இடத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் தொழிலை விருத்தி செய்யக்கூடிய நோக்கத்திலேயோ அல்லது உங்களுடைய சேர்ந்த கூட்டாளி உங்களை விட்டு விலகுவதனால அவருக்கு அந்த பாதி பங்கை பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு வகை, அது செலவாக அந்த கணக்கு ஏற்படும். இப்படிப்பட்ட செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு, இந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பணிச்சுமை பெரும்பாலும் குறைந்துவிடும். டிரான்ஸ்ஃபர் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த டிரான்ஸ்ஃபர், அந்த பதவி முன்னேற்றம், அதாவது உங்களுடைய ப்ரமோஷன் வந்து இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நூற்றி இருபது நாட்குள்ள நிச்சயமாக பதவி ப்ரமோஷன் என்ற செய்தி வரும். சம்பளம் உங்களுக்கு ஒரு அரை சதவீத, அதாவது ஐம்பது சதவீத உயர்வு ஏற்படக்கூடியதாக அமையும். அடுத்தபடியாக பதினொன்றாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு மூன்று மடங்கு லாபம் இந்த நூற்றி இருபது நாட்களை ரொம்ப கொடிகட்டி பறக்கும். ஆக லாபங்களை இந்த இடத்துல போட்டி கம்பெனிகளெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு நீங்கள் வாட்டுக்கு முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அயன சயன போக பாக்கியத்தை பொறுத்த மட்டில் தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் அந்த கணவன் உறவில் வந்து சின்ன சின்ன விரிசல்கள், கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். ஏற்பட்டு, அதாவது அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கணவன் இந்த மாதிரி வந்து ஏற்பட்டு கொஞ்சம் நிலைமை மாறக்கூடிய கட்டமாக இருக்குங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்படாமல் அந்த தப்பை கண்டு பொங்கிருவீங்க. அந்த தப்பை கண்டு பொங்காமல் கொஞ்சம் அடக்கி ஆண்டீர்களே ஆனால் குடும்பம் ஒற்றுமையுடனும் நிம்மதியுடனும் அதே சமயத்தில் புதிய சுகத்துடன் புதிய வாழ்க்கை ஆரம்பம் என்று அப்படி நினைச்சுக்கங்க. அப்படிப்பட்ட யோக மலர்ச்சி, மறுஜென்மம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். கணவனுக்கு மறுஜென்மம் அப்படிங்கிறதாக நீங்க கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் விளங்குகின்றது. பன்னிரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல வக்கரமாகின்றார். ஆகையினாலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் வந்து விலகும். அதை இதை வந்து நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து சுவை அதிகமாகும்.
அதை தப்பை முதலே சொல்லிட்டேன், தப்பை கண்டு பொங்கிருவீங்க, தவறை கண்டு. இந்த குடும்பம் அமைப்பு என்ற கணக்கில் வரும்போது கொஞ்சம் அடக்க சுடக்கமாக இருந்து நிதானமாகி உங்களுடைய வாழ்க்கையை மறுபரிசீலனை செய்து வெற்றியோடு வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.